நல்லா சிரிப்பு வரும். ஆமாம், இப்போ வந்து அவங்க தங்கச்சி சீதாவுடைய முத்துவோடைய கொழுந்தியால வச்சு தான் கதை போகும்னா ஒரு வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு. குருத்துன்னா என்ன வாழு? அப்படி கேளு ஆதிமா. ஓகே, நான் டிஃபன் செய்ய போகிறேன். இல்லை பிரேமா, பாப்பேன் பிரேமா, கண்டிப்பாக அது பார்க்காம இருக்க முடியாது. கண்டிப்பாக நான் அவங்க தங்கச்சியை வச்சு ஒரு வாரம் போகும். அப்புறம் அவங்க தம்பியை வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் போகும். தென்னை மர குருத்து இருக்குல்ல, அதை பார்த்து மந்திரிச்சு சிலுவை பண்ணணும் ஆதிமா. ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர். ஓகே அக்கா, வாலு bye, good night. Good night ஆதிமா. நான் மூணு லீலாவுக்கு போகிறேன். பிச்சு புடுவேன் பிச்சு. ஓகே பிரசாந்த் அப்படின்றாங்க. அழகான நட்சத்திரங்கள், சின்ன சின்ன நட்சத்திரங்கள் பிடிச்சிருக்கிற சொல்லி வெள்ளி நிலவே நீ சொல்லு. நான் சொல்லவா? போங்க போங்க, பிச்சு பிச்சுவேன், காற்றை பிடிச்சி திரிக்கிருவேன். அங்கே ஒரு தடவை இங்கே ஒரு தடவை ஓடியாரணும். நான் விட்டு கொடுக்க முடியாது. ஓகே ஆதிமா, மிஸ் யூமான்றாங்க. எக்கோ ஆமாம், நான் எப்படி விட்டு கொடுப்பேன்? நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். பதினேழாவது லைக்கு வாங்க தம்பி, வில்லன் தம்பி வணக்கம். இரவு வணக்கம் பாலு அக்கா, பாய்மா. பாய் தம்பி. பிரேமாவதி சிஸ்டர் தம்ஸ் அப் அப்படின்றாங்க. வெற்றி தம்பி வாங்க, இன்பம் பொங்கும் இனிய இரவு வணக்கம். பாண்டியம்மாக்கா வாங்க. வெற்றி தம்பி, நீங்கள் ஒரு ஆள் தான் தம்பி என்னை அழகாக கூப்பிடுறீங்க. இன்னும் லைவு போடலை, இல்லை போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஹாய் ரவிக்குமாரா, லைக்கு போட்டேன் பதினெட்டு. Thank you தம்பி. சாப்பிட்டாச்சுங்களா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன டிஃபன்ப்பா? பெரிய பாப்பாவுக்கு தம்ஸ் அப். Thank you தம்பி, ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன ஸ்பெஷல்? மத்தியானம் போட்ட பிரியாணி தான் தம்பி. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் இல்லை, சண்டை தான், பெரிய சண்டை ஸ்பெஷலு. தம்பி அங்கே என்ன ஸ்பெஷலு? வில்லன் தம்பி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷலு? பாருங்க எல்லாரும் ஓடிட்டாங்க என்னை தனியாக விட்டுட்டு. நீங்களும் போயிடாதீங்க, எங்கேயும் இருங்க.
தம்பி தம்பி என் தங்க கம்பி, உன்னை விட்டா எனக்கு யாரு தம்பி? சிக்கன் பிரியாணி சிக்கன் அறுபத்தஞ்சு. ம் ம் அங்கேயும் அதுதானா? இங்கேயும் அதுதான் தம்பி. சிக்கன் பிரியாணி சிக்கன் அறுபத்தஞ்சு. என்ன கொஞ்சோண்டு ரத்த பொரியலுங்க. ரெண்டு வேளையும் அதுதான். அம்மா அங்கேயுமா? ஆமாம் ஆமல. ரவி அண்ணா ஹாய்ங்கிற. ஆனால் நீ சொன்னில்ல முந்தா நாள் பிரியாணி உங்கள் வீட்டில் கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னு, அதே மாதிரி தான் மத்தியானம் சாப்பிடும்போது நல்லா இருந்தது. நைட்டு தண்ணி அதிகமானது மாதிரி இருக்குது. ஒரே கிளுகிளுப்பாக இருக்குது. உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? காதல் முடியுமா? அதான் நீங்கள் முடியுமே, நீங்கள் தான் ஓடி போயிடுறீங்களே. ஓகே அம்மான்றாங்க. அன்பு தங்கச்சி பிரியா இரவு வணக்கம். அட்வான்ஸ் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தங்கச்சி அப்படின்றாங்க. ஹாய் செந்திலண்ணா. மைக்கேல் தம்பி எங்கேயா போன? மைக்கேல் தம்பி மைக்கேல் தம்பி உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இரவு வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சுமா, நீ சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? ஏன் வரவே இல்லை லைவுக்கு? ஆ அழகான நட்சத்திரங்கள் இப்போ எப்படி தமிழில் அழகாக எழுதியிருக்கீங்க. எனக்கு இதுதான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.